அம்பாளை கும்பிடுறவங்களுக்கு எத்தனையோ நன்மைகள் நடந்துட்டே இருக்கு. ஆனா அவளை நினைக்காம அவளுடைய திருப்பெயர் சொல்லாம இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமோ? அதுதான் மாங்காடு காமாட்சி வேடிக்கையாக புத்தி புகட்டிருக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ,
லக்ஷ்மி, என்னடிமா என்ன என்ன எங்க இல்லையா?
பால் கொட்டிடுதுமா.
ஒரு விரல்ல மூணு பால் கொட்டினதுக்கு இத்தனை கத்தல. நல்ல பொண்ணுடி மணி. தேங்காய் எண்ணெய் தடவிட்டேன், எல்லாம் சரியா போகும். அது இருக்கட்டும், இப்படி ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஐயோ ஐயோன்னு கத்தப்படாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்றேன், ஏமத்திலேயோ சாமத்திலேயோ எப்படிப்பட்ட கஷ்டம் என்ன ஆபத்து வந்தாலும் சரி, தாயே காமாட்சின்னு ஒரு வார்த்தை சொன்னியானா போருண்டி, அவ ஓடி வந்துடுவா. உன்னை பெத்தவ நான் கூட மெதுவாத்தான் வருவேன், அம்பாள் எனக்கு முன்னாடி ஓடி வந்து உன்னை காப்பாத்திடுவா. புரிஞ்சுதா? ஞாபகம் வச்சுக்கோ. பால் எடுத்து போய் காமாட்சி வச்சுட்டு வந்துடும்.
காமாட்சி, பால் வச்சிருக்கேமா, வந்து சாப்பிடுவா.
இது என்னடி அதிசயம்? அந்த பொண்ணு காமாட்சின்னு கூப்பிட்டதும் பாம்பு வந்து பால் குடிக்குது.
அதுல என்னடி அதிசயம்? அந்த பொண்ணு கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கப்படுத்தி வச்சிருக்கு.
வணக்கங்க.
யாரப்பா நீ கேட்காம கொள்ளாம உள்ள வர்றீங்க?
யாரா என் அடியே உங்ககிட்ட அடமானத்துக்கு வச்சிருக்கீங்களே.
அட்டிக்கியா? ஓஹோ, அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால.
ஒரு வருஷம் கூட இருக்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு வருஷமா தான் இருக்கட்டும். ஏன் இப்படி பதட்டப்படுற? என்ன இப்ப அதுக்கு?
வட்டி அசல் எல்லாத்தையும் கொடுத்து நகையை மீட்டுட்டு போலான்னு வந்திருக்கீங்க. சாமி நீங்க சிரிக்காதீங்க. சாமி நீங்க சிரிக்காதீங்க.
ஏப்பா
நீங்க சிரிச்ச நகைய தொலைஞ்சதுன்னு ஊரே சொல்லுது.
அட பைத்தியக்காரா, அதைத்தான் நான் இப்ப சொல்ல வரேன்.
என்னது
ஒரு வருஷமா ஒன்னையும் காணோம், வட்டியும் கட்டல. ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அது முழுகி போய் நான் ஏலத்துல விட்டுட்டேன்.
ஏமாத்துறியா?
ஏன் ஏன் எவ்வளவு நாளைக்கு தானே அது வச்சிருக்கிறது? எவ்வளவுதான் நான் நஷ்டப்படுறது? இந்த பாரு, அதெல்லாம் முடிஞ்ச போன கதை. இனிமே வேற ஏதாவது நகை நட்டு இருந்தா கொண்டா பாப்போம். முதல்ல இடத்தை காலி பண்ணு. போ போ போ. என்னம்மா அது? கொண்ட கொண்ட கொண்ட.
ஏன் சாமி என்னமோ நகை ஏலத்து குட்டிட்டேன்னு சொல்லிட்டேன். என் வீட்டு அட்டிகைத்தானே உன் பொண்ணு கழுத்துல போட்டு வச்சிருக்கேன்.
யார அதிக கழுத்துல போட்டுக்காம பின்ன காலியா போட்டு
ஏலத்துல விட்டுட்டேன்னு சொன்னியா ஐயா?
ஏன்பா இப்படி மிரட்டுற? நான் என்னமோ ஏலத்துல தான் விட்டேன், அதுக்கு பொறுமான விலை யாருமே கேட்கல. வட்டி நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு ஏலத்துல நானே எடுத்து விட்டேன்.
சாமி இது நல்லா இல்ல சாமி, இது நல்லா இல்ல. என் குடும்பத்துல ஆகி வந்த நகை சாமி, எவ்வளவு வட்டின்னு சொல்லு சாமி. பூரா பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போற சாமி. சொல்லு சாமி, நீ
இத பாரு, இனிமே வட்டி வாய்தா இதெல்லாம் பேசி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. உனக்கு வேணுமா விலை கொடுத்து வாங்கிட்டு போ.
சொல்லி தர சாமி, என்ன விலைன்னு?
என்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடு.
ஐயாயிரமா?
ஆவி வந்ததாச்சு ஆவி.
அதுக்காக ஐயாயிரம் கேட்கிறானா?
ஆமாங்க ஐயா.
அவன் உன்கிட்ட மட்டும் இல்ல, அவன்கிட்ட அடமான வைக்கிற அத்தனை பேரையும் இப்படித்தான் மோசம் பண்றான். அடிக
அந்த குட்டி கழுத்துல இருக்குங்க.
அந்த குட்டி மேல எனக்கு ரொம்ப நாளா ஒரு கண்ணு. இன்னைக்கு ராத்திரி அவன் வீட்டுக்குள்ள புகுந்து அடிகையோட அந்த குட்டியும் தூக்கிட்டு வந்துடுறேன். குட்டி எனக்கு, அடிக உனக்கு.
சம்மதுங்க. அவங்க அப்பா முழிச்சிட்டு ஏதாவது காய்ச்சி முச்சுனா
ஒரே குத்து. இன்னைக்கு ராத்திரி அவன் கதையை முடிச்சிடுறேன்.
செஞ்சிருங்க.
ஏன் மீனாட்சி வாங்க, சீக்கிரம் வாடி.
வந்துட்டேன். என்ன
வந்துட்டேன். இதெல்லாம் என்ன?
புளியஞ்சாதம், தயிரஞ்சாதம், வத்தல் வடம்,
இது என்ன?
பட்டுப்புடவை, பணம்.
இது என்ன? இப்ப எதுக்கு எடுத்து வச்சிருக்க?
சொல்றேன்னா இத்தனை வருஷமா தடுத்த மாதிரி இன்னைக்கும் தடுத்துடாதே. இப்பவே நம்ம புறப்பட்டு போனோம்னா பல பலன்னு விடிய வச்சு மாங்காடு போய் சேர்ந்துடலாம்.
ஐயோ மங்களா,
கேளுங்கண்ணா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை காமாட்சி தரிசனம் பண்ணிட்டு பட்டுப்புடவை சாத்திட்டு உண்டியல பணத்தை போட்டுட்டு பிரார்த்தனை செலுத்திட்டு வந்து விடலாம்னா.
ஏண்டி பரம் பைசா நான் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பாடுபட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? பணத்தெல்லாம் இது மாதிரி கோவில் குளம்னு இறக்கின்றதுன்னா இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியுமா உனக்கு?
இதுக்கெல்லாம் கணக்கு போட்டு விடலாம்னா. ஆனா அம்பாள் நமக்கு கொடுத்திருக்க செல்வத்துக்கு கணக்கு போட முடியுமா?
என்னடி உங்க அம்மா பெருசா கொடுத்து விட்டா?
என்ன கொடுத்தாளா? என்ன இந்த குழந்தை நமக்கு எப்போ எப்படி எதனால பிறந்தா?
லோகத்தில் இருக்கப்பட்ட அத்தனை புருஷன் பொஞ்சாதிகளுக்கும் எப்போ எப்படி எதனால குழந்தைகள் பிறந்துட்டு இருக்கோ அப்படி தாண்டி இவ்வளவு நமக்கு பிறந்தா.
அப்படியே கல்யாணத்தை பண்ணிட்டு பத்து வருஷமா அந்த ஆத்துல குப்பை கொட்டினமே, அப்ப இந்த குழந்தை பிறக்கலையே. காமாட்சி கால்ல போய் விழுந்து உனக்கு பட்டுப்புடவை வாங்கி சாத்திரண்டி தாயேன்னு கண்ணீரை கொட்டினதுக்கு அப்புறம்னா இந்த தங்க விக்கிரகத்தை நமக்கு கொடுத்தா?
சரி கொடுத்தா. இந்த தங்க விக்கிரகத்துக்கு வரதட்சணை கேட்காத ஒரு மாப்பிளை வந்து கல்யாண செலவையும் அவனே போட்டு கட்டின்னு போகணும்னு நீ வேண்டிக்கோ. இதையும் உன் அம்மா நிறைவேற்றிட்டான்னா அப்புறம் பட்டு புடவை என்னடி, பட்டு ரவிக்கியே என்னுடைய செலவுல வாங்கி கொடுத்துடுறேன்.
அப்போ அது வரைக்கும் நீங்க மாங்காட்டுக்கு வர மாட்டேன்?
மாட்டேன் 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 மாட்டேன்.
நிச்சயமா மாட்டேன்.
ஏய், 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 பிச்சைக்கார கழுகுற என்ன எல்லாம் உள்ளே வந்துட்டீங்க, போங்க வெளியே.
அண்ணா, நாங்க பிச்சைக்காரன் இல்லைன்னா உன் தங்க விசாலம் தெரியலையா?
என்னது என் தங்க விசாலமா?
ஆமா,
என்ன மாதிரி பஞ்ச கோலத்துல இப்படி குழந்தைகள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு என்ன ஆச்சு உனக்கு?
அதை என்ன கேக்குற? எங்க பக்கமெல்லாம் நாலஞ்சு வருஷமா தொடர்ந்து மழையே இல்லை. எங்க பார்த்தாலும் பஞ்சம், பட்னி, பசி. வீட்டுல இருந்த பாத்திரம் பண்டம் நகை நட்டெல்லாம் வித்து சாப்பிட்டுட்டோம். இனி வேற வழியே இல்லை. குழந்தைகள்லாம் சாப்பிட்டு நாலு நாள் ஆகுறதுன்னா வேற வழி இல்லாம நீ ஏன் கெதின்னு வந்துட்டோம்னா
நீ வந்தது சரிம்மா, ஆனா இந்த சமயம் பார்த்து வந்துட்டியே.
என்னன்னா
பதினஞ்சு வருஷமா மாங்காடு காமாட்சி அம்மனுக்கு செலுத்த வேண்டிய பிரார்த்தனைய இன்னைக்கு எப்படி செலுத்தியே தீர்றதுன்னு நாங்க குடும்பத்தோட புறப்பட்டு இருக்கோம்.
கோவிலுக்கு தானே நாளை மத்த நாள் வந்துட மாட்டாளா?
ஆமா, இல்லையே, நாற்பத்தி ஒரு நாள் அங்கேயே தங்கி விரதம் இருக்கிறதாக வேண்டிட்டு இருக்கோம். இந்த பாரு, நாங்களும் புறப்படுறோம், நீங்களும் புறப்படுங்க. நீங்க ஊருக்கு போறதுக்குள்ள நல்ல மழை பெஞ்சு விளைஞ்சு எல்லா சேமத்தையும் உண்டாகும். மீனாட்சி புறப்பட மசா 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 நின்று ஆளு பொண்ணு எடுத்துட்டு புறப்படுங்க.
நெல்லுங்கோ,
என்னடி இது?
முதல்ல அதை கீழே வைங்கோ.
ஏஞ்சி வச்சுட்டேன்.
வைங்கோ. விசாலம், குழந்தை அழைச்சிட்டு வாடிங்க.
எதுக்குது?
சார் வாயண்டி, உட்காருங்கோ. லட்சுமி, எல்லா சாதம் முட்டி அவுத்து பருக்க பாக்கி இல்லாம அத்தனையும் குழந்தைகளை ஊத்தி போடு.
ஏய் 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 அடி அடி அடி, எல்லா சாதத்தையும் இவாளுக்கே போட சொல்லிட்டியே, அப்புறம் நம்ம கோவிலுக்கு போய் என்னத்தை திங்கிறது?
என்ன, கோவிலுக்கு போனா தானே திங்கணும். நான் கோவிலுக்கு வரலை.
என்னடி இது? அப்ப நம்ம பிரார்த்தனையை எப்பதான் செலுத்துறது?
வரதட்சணை கேட்காத மாப்பிள்ளை வந்து நம்ம குழந்தைக்கு கல்யாணம் ஆகி அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் போனா போச்சு.
ஏய் நான் இப்போ எதுக்காக கோவிலுக்கு புறப்பட்டேன்னு உனக்கு தெரியுமோ?
உங்களை நேக்கு தெரியாதா? இந்த செலவுக்கு அந்த செலவே தேவலேன்னு புறப்பட்டிருப்பேன்.
நீ தாண்டி பத்தினி புரிஞ்சுட்டியே. இந்த பஞ்ச கூட்டத்தை பாக்கறச்சு ஐயே அங்க பாரு, பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னும் ஆழாக்கு மாதிரி இருந்தது. அரைப்படி அரிசி பறிக்க என்ன கூட்டிக்கிறது?
இந்த அண்டங்காக்கா ரெட்ட மொழி அப்படியே தோண்டி எடுத்துடுது. குழந்தைகள் சாப்பிடறத பார்த்து கரிச்சு கொட்டல.
அப்ப நான் பார்க்கப்படாதுன்னா சீக்கிரம் புறப்படுறேன்.
புறப்படுறேன். தனம், எல்லாரும் நன்னா வயிறார சாப்பிட்டு ஊருக்கு புறப்பட்டு போங்க. இத வச்சுக்கிறே, இதுல நிறைய பணம் இருக்கு. இது செலவழியறதுக்குள்ள அங்க உனக்கு மழை வந்துடும். அப்படி மழை வரல எல்லாரும் அழைச்சு இங்க வந்துடும். நான் பாத்துக்கிறேன். மண்ணி என்ன என்ன,
ஏய் வாடிங்க. ஆமா, எல்லா பணத்தையும் அவ கையில கொடுத்து விட்டியே.
கோவிலுக்கு போனா அந்த பணத்தை உண்டியல தானே போடணும்.
ஆமா,
கலங்கி நிக்கிற அந்த பொண்ணு கையில கொடுத்தேன் பாருங்க, அது அம்பாள் காமாட்சி கையிலேயே கொடுத்ததுக்கு சமானம். தெரிஞ்சுக்கோங்க.
ராத்திரியே அவன் கதையை முடிச்சிடறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த அநியாய வட்டிக்காரன் தான் குடும்பத்தோட இன்னைக்கு சாயங்காலமே மாங்காடு காமாட்சியம் கோயிலுக்கு போயிட்டாயா.
போகட்டு விடியா, ஊருக்கு திரும்பி வந்துதானே ஆகணும். நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிக்க.
அம்பாளுக்கு சாத்துங்க.
சாப்பிட்டுட்டா சேவிச்சுக்கோங்க. லட்சுமி, நீ சேவிச்சுக்கொடி. சித்த நில்லுங்க. எல்லாரும் இந்த அறைக்குள்ள போயிட்டு போயிட்டு வரேளே, என்ன விசேஷம்?
மகான் சுந்தரானந்த சுவாமிகள் வந்திருக்கிறார். அம்பாளுடன் நேரடியாக பேசக்கூடிய தவ வலிமை பெற்றவர்.
அப்படியா? என்ன வாங்கண்ணா, நாமளும் அந்த பெரியவாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
சும்மா இது இந்த சாமியார்களை பத்தி எல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது.
நான் உங்களோட
ஐயா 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 கொஞ்சம் இருங்க. ஆமா, இது என்ன புது வேஷ்டி புது புடவை இதெல்லாம் இங்க ஏலம் போடுறாங்களா?
பக்கத்து ஒரு பண்ணையாரு நூறு தம்பதிகளுக்கு வேஷ்டியும் சேலையும் தானம் கொடுக்கிறாரு.
அப்படியா? மீனாட்சி, உன் காமாட்சி சக்தி உடையவதாண்டி.
புரிஞ்சுட்டேளா?
புரிஞ்சிக்காம இப்ப தானே அம்பாளுக்கு பட்டு புடவை சாத்திட்டு வந்தேன். உடனே பாத்தியா, புடவை மட்டும் இல்லாம வேஷ்டி சேர்த்து வாங்கிக்க ஏற்பாடு பண்ணிட்டாடி.
ஐயோ, அந்த தானத்தை போய் வாங்க போறா?
என்னது? ஏ வாங்கினா என்ன?
கிரகச்சாரம். அவ எந்த கர்மத்தை தீர்க்க தர்மம் பண்ணிட்டு இருக்காளோ அத போய் நாம வாங்கலாமோ?
அதெல்லாம் ஒண்ணும் தோஷம் இல்லடி, சும்மா வாரி வாங்கிக்கலாம்.
ஐயோ, நான் வரமாட்டேன், வரமாட்டேன்,
வரமாட்டேன். அப்ப நான் மட்டும் போய் வாங்கிட்டு வரேன்.
சாமி சாமி கொஞ்சம் நில்லுங்க. ஆணோ பெண்ணோ தனியா போனா அங்க ஒண்ணும் கிடைக்காது. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து கையேந்தினா தான் அங்க புடவை வெட்டி கொடுக்கறாங்க. தெரிஞ்சுக்குங்க.
பாத்தாடி பாத்தாடி, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் போனா தான் புடவை வெட்டி கொடுக்கறாளா? வாடி வாடி வாடி.
மாட்டேன்னா மாட்டேன்.
ஐயோ, சமயத்துல நீ கைத்துல இருக்கிறீங்க. இப்ப நான் என்ன செய்வேன்? மாமி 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 சத்த வரல, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த புடவை வேட்டியை வாங்கிட்டு வந்துருவோம். ஐயோ, திருப்பி போறாளே என்ன? ஐயோ, அங்க வேற குடுத்துட்டே இருக்காளே, எல்லாம் தீர்த்து போடும் போல இருக்கே. நான் என்ன செய்வேன்? ஆ மாமி மாமி என் கூட வரல, புடவை வேட்டி வாங்கி வந்துருவோம். அங்க புருஷன் முஞ்சாதியா போனாதான் கொடுப்பாளாம்.
ஈஸ்வரா ஈஸ்வரா. மாமி, நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதே, அவர் ஒரு மாதிரி. நீங்க போங்க, நீங்க போங்க, போங்க, போங்க.
ஏய் ஏய் என்னது அவளையும் போய் சொல்லிட்டேன்.
வாய் மூடுங்க.
ஏ
அவளை கூட்டின்னு போனேன்னா வெள்ளை புடவை தான் கொடுப்பா.
என்னது?
என்னவோ இப்பதான் உரைக்கிறதா? காமாட்சி காமாட்சி, பேராச கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாளே, அது உங்க விஷயத்துல சரியா போயிடுத்து. சரி சரி, புறப்படுங்க ஆத்துக்கு.
அதெல்லாம் இருக்கு, வாடி போய் வாங்கிட்டு வரலாம்.
என் மேபி வரமாட்டேன்.
வரல போய் நான் மட்டும் போய் வாங்கிட்டு வரேனா இல்லையா பார்.
வேண்டா, சொல்றது கேளுங்கோ, நில்லுங்கோ. என்ன போயிடுத்து? ஐயோ, என்னன்னா என்னன்னா காதல் கையில ரத்தம்?
ஐயோ, கூட்டத்துல எவனோ காதை அறுத்து கடுக்குன்னு கொண்டு போயிட்டாடி.
பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாளே, அதோட உங்க அநியாய வட்டியும் அதிக ஆசையும் அம்பாளுக்கே தாங்கல்ல.
ஓ அம்பாளும் நீயும் காலம் போறாவும் காமாட்சி காமாட்சின்னு கட்டி அழுதுந்ததியே. இப்போ அவ கோவிலுக்கு தானே வந்திருக்கோம். இங்க என் காது அறுபடலாமா? இங்க என் கடுக்க பறிப்போங்களாமா? அவ ஒரு தெய்வமா?
பாருங்கோ, அம்பாள தூஷணை பண்ணாதே.
வாய மூடி. என் கடுக்கனை காப்பாத்தி கொடுக்க அவளுக்கு யோகிதை இல்லை. இனிமே அவளை நான் கும்பிட மாட்டேன், என் மனசால நினைக்க மாட்டேன், அவ பேரையே சொல்ல மாட்டேன். அது மட்டுமா?
ஐயோ, என்னத்துக்கு இப்படி பிரம்மராட்சசமா கணக்கு குதிக்கிறேன்? என்னது கிறுக்குத்தனம்? ரெண்டு கதையை மணியை கட்டிண்டே.
இனிமே நீ கும்பிடுறிய அவ பேரும் அவளை பத்தி செய்தியும் என் காதிலேயே விடப்படாது.
அடி காமாட்சி, ஓஹோ, இதுக்காகத்தான் இந்த மணியா? அடி அம்மா, உன் தோப்புனாருக்கு பைத்தியம் புடிச்சு போயிடுத்துடி லட்சுமி. குழந்தை பேரை சொல்லித்தானே கூப்பிடுறேன், அதுக்கே மணி ஆட்டுறேன்.
குழந்தை பேரோ அது உன் பேரோ, அது அவ பேரா இருந்தா.
நீங்க தேடி வந்த சுப்பையர் வீடு இதுதான். வாங்க சுவாமி, வாங்க. ஆசாமி இவர்தான் சுவாமி.
ஆசாமி இருக்கட்டும், இந்த சாமி யாரு?
இந்த சாமி மகா சுந்தரானந்த சுவாமிகள்.
சரி, அவருக்கு இங்க என்ன வேலை?
ஆஹா, இவரேதான்.
என்ன இவரேதான்?
அன்பரே, உங்களிடம் முக்கியமான விஷயத்தை சொல்லும்படி மாங்காடு காமாட்சி அம்மன் ஏன் குறும்பாடு போல் தலையாட்டுகிறார்?
அவர் தலையாட்டல சுவாமி, மணியத்தான் ஆட்டுறார்.
ஏன்?
அம்பிகையின் எந்த பெயரும் தன் காதிலேயே விழக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
<laughs> அந்தோ பரிதாபம். அன்பரே, மாங்காடு காமாட்சி அம்மன் ஆதி பராசக்தி அம்சமான அன்னை மாங்காடு காமாட்சி அம்மன்.
யோ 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 யோ, மணியாட்டம் நல்லா கேளியா.
பொறுங்கள், அவருக்கு வேலை வரவில்லை. வாருங்கள், உரிய நேரம் வரும்போது அவருக்கு நல்ல புத்தி அன்னை காமாட்சியே கொடுப்பாள்.
காப்பாத்து காமாட்சி, காமாட்சி காப்பாத்துமா, காமாட்சி காப்பாத்துமா, காமாட்சி காப்பாத்து, காப்பாத்து காமாட்சி.
லக்ஷ்மி,
அம்மா,
லக்ஷ்மி, லக்ஷ்மி, நான் நம்பி இருக்கிற காமாட்சி உன்னை காப்பாத்திட்டாடி. எனக்கு முன்னாடி ஓடி வந்து உன்னை காப்பாத்திட்டாடி.
என்னடி என்னடி என்னடி? பாம்பு,
இங்க எங்க இருக்கு பாம்புதான் புத்துக்குள்ள போயிட்டு இருக்கேன் பாருங்க.
பாம்பு போயிட்டே. ஆமா, இங்க என்னடி நடந்தது?
என்ன நடந்துதா? அம்பாள் பேரை கேட்க மாட்டேன்னு காதுல மணியை கட்டிண்டு ஆட்டின்னு இருக்கீரே. அஞ்சறி உள்ள விஷ ஜந்து, அதுக்கு அம்பாள் பேரை வச்சதுனால குழந்தைக்கு ஆபத்து வந்து கத்துறச்ச அது ஓடி வந்து காப்பாத்தி எடுத்து. நீர் ஆறு அறிவு உள்ளவர், பெத்த தோப்பனார், குழந்தை கத்த கத்த காதுல மணி ஆட்டிட்டு ஜடமா உட்கார்ந்து இருந்தேனே. இனிமேலா தெரிஞ்சுக்கோங்க, அந்த பரதேவதை பேரை சொல்லாதனாலயோ அவ பேரை கேட்காதனாலயோ நஷ்டம் அவளுக்கு இல்ல சாமி. எல்லா கஷ்ட நஷ்டமும் நமக்கு தான் வந்து சேரும். இனிமேலாவது இந்த மரம் மண்டையில ஏத்திக்கோங்க. வா.
டேய் சுப்பா, எழுந்திருச்சு வாடா.
யாரப்பா நீங்களா?
நாங்க தான் யமதூதர்கள்.
என்னது, உங்களுக்கு என் வீட்டுல என்னப்பா வேலை?
உன் உயிரை புடிச்சிட்டு போக வந்திருக்கோம்.
எப்படி போக முடியும் அது?
நீ தான் செத்துட்டியே,
என்னது, நான் இது வரைக்கும் செத்ததே இல்லையே.
அதனாலதான்டா இப்ப செத்துருக்க. திரும்பி பாரு அவன் புறத்தை.
ஆமா, அங்க வேற இருக்கு. அப்ப நான் யாரு?
நீதான் உயிர், அதை புடிச்சிட்டு போக தான் வந்திருக்கோம் நரகத்துக்கு.
எங்க? ஏன், நான் என்ன பாவம் பண்ணினேன்?
காலமெல்லாம் அநியாய வட்டி வாங்கி அம்பாளோட பேரை காதுல விடாதபடி மணியை கட்டி ஆட்டிக்கிட்டு இருந்தே கிணறு பயலே. உனக்காக வேண்டி தனியா ஒரு நரகமே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இங்க
போறோங்கிற நினைப்பிலேயே என் பொண்ணு கல்யாணத்தை பத்தி நினைக்காமையே விட்டுட்டேனே. ஐயோ என் செல்வமே, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தேன்னா இந்த யமகாத பசங்களோட நிம்மதியா போவனே. விட்டுட்டேனே. லட்சுமி, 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 லட்சுமி.
பேரை
அந்த புஷ்ப விமானத்தில் ஏறுங்கள்.
என்ன புஷ்ப? ஆமையா, என்னையா செத்து போய் ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க எல்லாம் யாருயா?
நாங்கள் தேவர்கள்.
தேவர்களா? அப்படின்னா இதுக்கு முன்னாலே வந்து கூப்பிட்டானுங்களே யம பசங்க, அவங்க எல்லாம் எங்க?
அவர்கள் மறைந்து விட்டார்கள்.
ஏன்?
உயிர் பிரியும் நேரத்தில் நீங்கள் லட்சுமி லட்சுமி என்று அம்பாளின் திருப்பெயரை சொன்னதால் வந்த யமதூதர்கள் மறைந்து உமது பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்பட்டு உம்மை சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்ல தேவர்களாகிய நாங்கள் வந்திருக்கிறோம்.
என்ன அக்கிரமதே! வயசுக்கு வந்த பொண்ணு பக்கத்துல படுத்திருக்கச்சே, என்னதான் மனசுல விகாரம் ஏற்பட்டாலும் இப்படி வேற இருந்த பரம்பரை மட்டும் டமால்னு மேல வந்து விழுவாளோ?
சும்மா இரு. நான் அந்த புஷ்ப விமானத்தையும் தேவாலயம் பார்த்து அலறிண்டு இருக்கேன்.
தேவாளா?
என் கனவுல வந்தானே.
உங்க கனவுல கூட தேவாள் வரமாட்டாளே, யமபட்டாள்னா வருவா.
அவளும் வந்தா.
அதானே
வந்து வாடா நரகத்துக்கு அப்படின்னு கூப்பிட்டா.
நீங்க போய் சேர வேண்டிய இடம் அதானே, தெரிஞ்சுதான் கூப்பிட்டுருக்கா.
சொல்றதை கேட்டேன். இந்த யமப்பட்டாள் வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பொண்ணு ஞாபகமே எனக்கு வந்தது. அதான் இதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணாம நாம செத்துட்டோமேங்கிறதை நினைச்சு லட்சுமி லட்சுமி அப்படின்னு கதறிட்டு திரும்பி பாக்குறேன். தேவாள் வந்து நிக்கிறா. இது என்னையா ஒரே குழப்பமா இருக்கேன்னு கேட்டேன். அவ சொன்னா, ஆவி பிரியிற சமயத்துல அம்பாள் பேர் சொன்னதுனால உன்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துல இடம் கிடைச்சிருக்குன்னு சொன்னான். அதை கேட்ட உடனே ஆஹா, ஆவி பிரியரிச்சு அம்பாள் பேர் சொன்னதுக்கே சொர்க்கம் கிடைக்கிறதுன்னா, ஆவி இருக்கிறப்போ சொல்லிண்டே இருந்தா இன்னும் எனக்கு என்னென்ன கிடைச்சிருக்கும்.
ஆவி இருக்கிறச்ச நீங்க தேவி எங்க நினைக்கிறேன்? இரும்பு பெட்டி சாவி என்ன கட்டிண்டாளரே?
ஆமாண்டி, மகா பாவி ஆயிட்டேன். என்ன சத்தம் அது?
அதான் மணிங்கிற பேரால சனிய காதல கட்டிண்டாளே.
ஓ, இனிமே இந்த மணி இல்ல ஒண்ணு வேண்டாம். நான் சொன்னேன் கேளு. இனிமே என் மனசால அம்பாளை தான் நினைப்பேன். என் வாயால அம்பாள் துதி தான் பாடுவேன். என் காதால அம்பாள் நாமத்தை தான் கேட்பேன். சுவாமி சுவாமி, வாங்க வாங்க வாங்க. அன்னைக்கு உங்களை அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தி விட்டேன், என்னை மன்னிக்கணும்.
பரவாயில்ல பரவாயில்ல,
எதிரி பேசாம நிக்கிறீங்க? பெரியவாளெல்லாம் கண்டா உடனே காலில் விழுந்துடணும். விழு.
க்ஷேமமா இருங்க, க்ஷேமமா இருங்க. சுபையர்வாள், உங்களுக்கு நேரம் வரலன்னு நான் அப்ப சொன்னேனே, நான் குறிப்பிட்டு சொன்னது இப்போ உங்களுக்கு ஞானம் வந்திருக்கே, இந்த ஞானத்தை பத்தி தான். அன்னைக்கு நான் ஏன் வந்தேன், என்ன சொல்ல வந்தேன்னு உங்களுக்கு தெரியுமோ?
நான் தான் கேட்கலையே.
இப்போ அது கேளுங்களே.
கேட்கிறேன் கேட்கிறேன், சொல்லுங்க சாமி.
நீங்க ரெண்டு பேரும் மாங்காட்டுக்கு வந்து அம்மனை தரிசிச்சு வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு சாயந்தரமே அம்பா அடியர் முன்னால தோன்றி உங்க ரெண்டு பேர் உருவத்தை எனக்கு காட்டி, இன்னைக்கு ராத்திரி வெட்டுப்பட்டு சாகக்கூடிய கண்டம் இவனுக்கு இருந்தது. ஆனா இவனுடைய மனைவியின் இரக்க சிந்தனையும் அவன் என் மேல வச்சிருக்க நீங்காத பக்தியும் சேர்ந்து அவன் பூர்ண ஆயுள் பெரும்படியான பாக்கியத்தை கொடுத்துருச்சு. ஆனாலும் விதிப்படி பெருத்த நஷ்டமும் வலுத்த காயமும் ஏற்பட இருந்தது. அதுக்காக கடுக்கனை கழட்டி ரெண்டு ரத்த துளியோடு விட்டுடும்படி நான் ஏற்பாடு செய்தேன். அத்தோடு கண்டமும் தீர்ந்து போச்சு. இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி இந்த கடுக்கனை அவன் கையில கொடுத்துட்டு வான்னு அம்பா எனக்கு உத்தரவிட்டா.
எங்க இருக்குதா வயிறு கிடக்குதா? ஐயோ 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 ஐயோ.
அம்பிகே அம்பிகேன்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் வடிக்க வேண்டிய இந்த நேரத்துல என்னத்துக்காக இப்படி ஐயோ ஐயோன்னு சொல்லி அழுது வடிகிறேன்?
இல்லையே, அம்பாளை பத்தி என்கிட்ட யார் எது பேச வந்தாலும் அது என் காதல விழப்படாதுன்னு மணி ஆட்டிண்டே இருந்தானோ இல்லையோ?
ஆமா.
இப்ப அம்பாளே என் கணக்கனை கொடுத்து அனுப்பிச்சிட்டாலே.
ஆமா.
இதே மாதிரி இன்னும் யாராருட்ட என்னென்ன கொடுத்து அனுப்பிச்சாலோ தெரியலையே.